அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுடைய ஜீவனமானது பிசகு போவதனால தடுமாறி நிலை தவறி வாழ்க்கையில அநேக தவிப்பும் சஞ்சலங்களும் போராட்டத்தின் மத்தியில தவித்து கொண்டு வாழ்கிற சூழ்நிலை ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில ஒரு மனிதன் நிலைத்து வாழ வேண்டும் என்று சொன்னால், தடுமாறாமல் ஜீவிக்க வேண்டும் என்று சொன்னால், பரிசுத்த வேதாகமம் காட்டும் வழிகள், அந்த வார்த்தைகள் ஒரு மனிதனை நிலைப்படுத்தி அவனை உயர்த்துகிறது. இதயம் நிறைந்த வேதமே ஒரு மனிதனுக்கு மகா பெரும் வெளிச்சத்தை கொடுத்து அவனுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி உயர்த்துகிறது. சங்கீதத்திலே 37வது சங்கீதம் 31வது வசனத்தில் தாவீது, அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை என்று சொல்லி குறிப்பிடுகிறதை நாம் வாசித்து அறிகிறோம். வேதம் தேவ தன்மையின் வெளியீடும் தேவ சித்தத்தின் வெளிப்பாடும் ஆகும். தேவன் தமது பிரமாணங்களை பல நிலைகளில் உலகில் செயல்படுத்துகிறார். ஒன்று, இயல்பு சார்ந்த பிரமாணங்கள் உலகின் தொடர்ந்து நிலைப்பாட்டை கட்டுப்படுத்துகின்றன. ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 22வது வசனமும், கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 17வது வசனமும். இரண்டாவது, ஒழுக்கம் சார்ந்த சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணம் உள்ளம் சார்ந்த காரியங்களை ஒழுங்குபடுத்துகிறது. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 25வது வசனம், 2 தீமோத்தேயு 3:16-17. தேவனின் வேத பிரமாணத்தை சமூகம் சார்ந்த நிலையில் ராஜரிக பிரமாணம் என்று யாக்கோபு அழைக்கிறார். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 8வது வசனமும். முழு உலகுக்கும் பொதுவான வேத பிரமாணம் தேவனின் முற்றாளுகையில் வெளிப்படுத்தி பாவத்தின் கொடிய நிலையை மனிதன் உணர செய்து மனிதனை கிறிஸ்துவிடம் வழிநடத்தி ரட்சிக்கிறது. கிறிஸ்துவுக்கு உரியவர்கள் உலகில் ஒழுங்காகவும் மதிப்புடன் வாழ வேதம் உதவுகிறது. வேதாகமம் நமது இதயத்தில் இருக்கும்போதுதான் அது பயனுடையதா இருக்கிறது. இதயத்தில் வேதத்தை உடைய மனிதன் அனைத்திலும் ஒழுங்காக இருப்பான்.
மூளையில் இருக்கும் வேதம் தருக்கம் செய்ய உதவும். முதுகில் இருக்கும் வேதம் சுமையாகி அழுத்தம் உண்டாகும். கூடாரத்தில் முக்கிய இடத்தில் தேவனுடைய பெட்டிக்குள் இருந்த கற்பனைகளைப் போல மனிதனின் முக்கிய மையமான இதயத்தில் அது பத்திரமாக்கப்பட வேண்டும். அதுவே அது இருக்க தகுந்த இடமாகும். இதயத்தில் வேதத்தை பெற்ற எந்த மனிதனையும் வேதம் தவறாக வழி நடத்தாது. நீதியும் தாழ்மையும் அன்பையும் தூய்மையும் அலங்கரித்து தேவ ஞானத்துடன் உலகில் நடையை பயில அது உதவும். ஆக நம்முடைய வாழ்க்கையில நம்மை சீராக வழிநடத்துவதற்கு பரிசுத்த வேதாகமம் தருகின்ற ஆலோசனைகளை, அவருடைய வார்த்தையை நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய இதயத்தில் நிரப்பிக் கொள்வதற்கு நம்மை நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தருடைய வேதம் ஆத்துமாக்களை அது எல்லா வகையிலும் ரட்சிக்கிறது. பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது என்று சொல்லி சங்கீதத்தில் 19ஆம் சங்கீதத்தில் வாசித்தருகிறோம். இந்த வார்த்தை தான் இந்த உலகத்திலே மாம்சமாக வெளிப்பட்டது. அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தேவனுடைய வார்த்தையானது, அவருடைய சத்தியமானது இந்த பூமியிலே எந்த மனிதனையும் விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த சத்திய ஆவியாகிய தேவனுடைய வார்த்தை என்கின்ற அந்த சத்தியம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து நம்மை யாவரையும் பாவத்திலிருந்து விடுதலாக்கி தடுமாறுகிற வாழ்க்கையை நமக்கு சீர்படுத்தி தருகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே பிசகி போகாமல், வழி தடுமாறி போகாமல் நாம் தேவனுடைய வார்த்தையை, கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வெளிச்சமாக இருக்கிறது. அந்த வெளிச்சத்துக்குள்ளே பிரவேசித்து நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துவினுடைய பணியிலே கர்த்தருடைய தாசன்.